Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழக அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சத்துணவுத்துறை வேலைவாய்ப்பு வந்து தற்பொழுது வந்துவிட்டது. பல்வேறு மாவட்டங்கள், அதாவது 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த பள்ளிகளெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற தகவல் அனைத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க, மாவட்டம் வாரியாக எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது, எப்போ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து வேரி ஆகியிருக்கு. ஸோ ஃபுல் டீட்டெயிலையும் பார்க்கலாம். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் சத்துணவு வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் உங்களோட மாவட்டம் இல்லை அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட மாவட்டத்துக்கு வர்றப்ப கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கல்வி தகுதி, சம்பளம் அனைத்துமே வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் இந்த கல்வி தகுதி, சம்பளம் இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் இந்த கல்வி தகுதி, வயது வரம்பு இது எல்லாமே பார்த்துக்கலாம். மற்ற எல்லா மாவட்டங்களுக்கும் இதே போல் தான் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் மட்டும் மாறி இருக்கும். முதல்ல புதுக்கோட்டை மாவட்ட அறிவிப்பை பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் செயல்படும் பள்ளி சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள 345 சமையல் உதவியாளர்கள் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஊராட்சி ஒன்றியங்கள் வாரியாக நேரடி நியமனம் செய்ய உள்ளதாகவும் இந்த அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. அதாவது 15/4/2025 முதல் 28/4/2025 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இணையதள முகவரி சொல்லியிருக்காங்க https://pudukkottai.nic.in. இந்த இணையதள முகவரியில் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இணையதள முகவரியிலே வந்து கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த பள்ளிகளெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துலேயுமே போய் நீங்கள் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற காலி பணியிடங்களையும் இன சுழற்சி முறையில் வந்து எவ்வளவு காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலையும் புதுக்கோட்டை மாநகராட்சி அலுவலகம் விளம்பர பலகையிலும் அவங்க வந்து விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அங்கேயுமே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்யப்படும் சமையல் உதவியாளர்கள் இவங்க வந்து தொகுப்பூதியத்தில் தான் பணி நியமனம் செய்யப்பட உள்ளாங்க. 12 மாதங்களுக்கு அவங்களுக்கு 3000ம்னு சொல்லியிருக்காங்க. 12 மாதத்திற்கு பிறகு 3000 முதல் 9000 வரைக்கும் ஊதியம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெண்கள் மட்டுமே இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் மட்டுமே தகுதியானவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சமையல் உதவியாளர் பணியிடம். பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். கல்வி பார்த்திங்கன்னா பொது பிரிவினர், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி. 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலும் அல்லது ஃபெயிலாக இருந்தாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொழி பார்த்திங்கன்னா தமிழில் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டுமே தகுதி. இதுதான் வந்து இந்த பணியிடத்திற்கான தகுதிகள். அடுத்து வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கு 21 வயது பூர்த்தியடைந்தும் 40 வயது மிகாதான் இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரிக்கும் எஸ்சி இவங்களுக்கும் 21 முதல் 40 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பழங்குடியினர் எஸ்டின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு 18லேருந்து 40 வயது கொடுத்துருக்காங்க. விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவருக்கு 20 முதல் 40 வயது கொடுத்துருக்காங்க. தூர சுற்றுலா கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்கூலுக்கும் உங்களோட இருப்பிடத்திற்கும் இடையில 3 கிலோமீட்டர் வந்து தூரம் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய சான்றிதழ்கள் கொடுத்துருக்காங்க. பள்ளி மாற்றுச் சான்றிதழ், டிசி வைக்கணும், 10th mark sheet வைக்கணும், ரேஷன் அட்டை, அதுக்கப்புறம் இருப்பிடச் சான்று வைக்கணும், ஆதார் அட்டை, சாதி சான்று, விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் அவங்களுக்கான சான்றிதழ் வைக்கணும். அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் அவங்களோட அடையாள அட்டை வைக்கணும். இது எல்லாமே வந்து ஜெராக்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தோட விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 28/4/2025, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 28ஆம் தேதி லாஸ்ட் டேட்டாக சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீட்டில் 4% மித ஒதுக்கீட்டில் கீழ்கண்ட குறைபாடுகள் உள்ளவர்கள் மட்டும் உரிய அடையாள அட்டையுடன் விண்ணப்பிக்க வேண்டும். யார் யாருன்னா குறைவான பார்வைத்திறன், உடல் இயக்க குறைபாடு, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய், திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு, இவங்க மட்டும் உரிய அடையாள அட்டையுடன் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு. எல்லா மாவட்டத்துக்குமே வந்து தகுதிகள்னு சொல்லிட்டோம்னா இதுதான். லாஸ்ட் டேட் மட்டும் மாறுபடும். அதே போல் காலி பணியிடமும் மாறுபடும். புதுக்கோட்டைக்கு 345 சமையல் உதவியாளர். அடுத்து கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 320 காலி பணியிடம் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் 29/4/2025 வந்து கடைசி தேதியாக சொல்லியிருக்காங்க. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேக்கன்ட் டீட்டெயில்ஸுமே வந்து அந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது இணையதள முகவரி https://cuddalore.nic.in இந்த இணையதள முகவரியில் நீங்கள் போய் உங்களோட பத்திரிகை செய்தி, அப்ளிகேஷன், வேக்கன்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்றாலே வந்து இந்த தகவல் அனைத்தையுமே வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 104 சமையல் உதவியாளர் காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி 28/4/2025.
தூத்துக்குடிக்கான இணையதள முகவரி https://thoothukudi.nic.in. இந்த இணையதள முகவரியில் நீங்கள் அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேக்கன்ட் டீட்டெயிலும் தூத்துக்குடிக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 273 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 29/4/2025. விருதுநகர் மாவட்டத்தில் வேக்கன்ட் லிஸ்ட்டு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. மற்ற மாவட்டத்துக்கு எல்லாமே வேக்கன்ட் லிஸ்ட்டு எல்லா ஊராட்சி ஒன்றியத்தையும் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்குமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை எல்லா ஊராட்சி ஒன்றியங்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, வேம்பக்கோட்டை, வாட்டராப்னு சொல்லக்கூடிய வத்திராயிருப்பு, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, காரையாப்பட்டி, நரிக்குடி. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கரெக்ஷன் லிஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து இதில் ஏதோ ஒரு ஸ்கூல் வந்து கரெக்ஷன் ஆகிருக்கு, இது இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பதில் இது அப்படின்னு சொல்கிற மாதிரி கரெக்ஷன் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது விருதுநகர் மாவட்டத்துக்கு. அடுத்தபடியாக பெரம்பலூர். பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 73 காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 29/4/2025. பெரம்பலூருக்கு வேக்கன்சி லிஸ்ட் எதுவுமே வந்து அவங்க கொடுக்கல. அடுத்தபடியாக தருமபுரி. தருமபுரிக்கு சமையல் உதவியாளர் 135 காலி பணியிடங்கள். தருமபுரிக்கான கடைசி தேதி விண்ணப்பிக்கிறதுக்கு 30/4/2025. அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் 288 காலி பணியிடம் சமையல் உதவியாளருக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 28/4/2025. அதுக்கப்புறம் விழுப்புரத்துக்கு வேக்கன்சி லிஸ்ட் வந்து எதுவுமே கொடுக்கல. அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் சமையல் உதவியாளர் 190 காலி பணியிடம். கடைசி தேதி விண்ணப்பிக்கிறதுக்கு 29/4/2025. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பு வேக்கன்சி லிஸ்ட் வந்து எதுவுமே கொடுக்கல. அப்ளிகேஷன் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க வெப்சைட்டில். ஸோ நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் போய் நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பு, அப்ளிகேஷன் ப்ளஸ் வேக்கன்சி லிஸ்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட இணையதள முகவரி www.thiruvarur.nic.in இந்த முகவரியில் வந்து உங்களோட வேக்கன்சி லிஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாகவே உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் போய் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வேலூர் மாவட்டம் சமையல் உதவியாளர் 292 காலி பணியிடம். விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 26/4/2025. வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற தகவல் எதுவுமே வந்து வெப்சைட்டில் கொடுக்கல. நீங்கள் நேரடியாக உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் போய் தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்து சேலம் மாவட்டம் 722 சமையல் உதவியாளர். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 29/4/2025. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த தகவலும் வந்து கொடுக்கல. அதாவது எந்தெந்த பள்ளிகளில் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற வேக்கன்ட் லிஸ்ட் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக போய் தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சேலத்தோட வெப்சைட்டு www.salem.nic.in. அடுத்து திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 262 காலி பணியிடங்கள். விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 29/4/2025. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று மற்ற தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 26/4/2025 கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த தகவலுமே வந்து வெப்சைட்டில் கொடுக்கல. ஸோ நீங்கள் கரூர் மாவட்டமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று உங்களோட காலி பணியிடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 309 காலி பணியிடம். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 23/4/2025. கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்ற தகவல் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் சமையல் உதவியாளர் 187 காலி பணியிடம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 26/4/2025. உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று எந்தெந்த பள்ளிகளில் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் சமையல் உதவியாளர் 74. விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 26/4/2025. அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த ஸ்கூலில் வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து காஞ்சிபுரத்துக்கு கொடுக்கல. ஸோ நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று எங்கெங்கெல்லாம் வந்து காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 106 காலி பணியிடம். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 26/4/2025. பத்திரிகை செய்தி மற்றும் அப்ளிகேஷன் எதுவுமே வந்து தேனியை பொறுத்தவரைக்கும் கொடுக்கல. நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம். பத்திரிகை செய்தி ப்ளஸ் அப்ளிகேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க ஈரோடு மாவட்டத்துக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 23/4/2025. அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை செய்தி மட்டுமே இருக்குது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 26/4/2025. அப்ளிகேஷன் எதுவுமே கொடுக்கல. அதே போல் வேக்கன்ட் டீட்டெயில்ஸும் எதுவுமே கொடுக்கல. ஸோ நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று எந்தெந்த பள்ளிகளெல்லாம் வந்து காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் 138 காலி பணியிடம். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 25/4/2025. பத்திரிகை செய்தி மற்றும் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பள்ளிகளெல்லாம் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுக்கல தென்காசி மாவட்டத்துக்கு. ஸோ நீங்கள் உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நேரடியாக சென்று எந்தெந்த பள்ளிகளில் வேக்கண்ட் இருக்குது வகுப்பு வாரியாக வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து நீங்கள் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கூடிய விரைவில் நீங்கள் வந்து சமையல் உதவியாளருக்கு அப்ளை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. நீங்கள் வெப்சைட்லேருந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணாலும் அங்கே வேக்கண்ட் டீட்டெயில்ஸ் இருந்தாலுமே நீங்கள் நேரடியாக உங்களோட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு போனீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா தகவலுமே தெரிஞ்சுக்க முடியும். எங்கே வேக்கண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வகுப்பு வாரியாக எந்தெந்த பள்ளிகள் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற அனைத்து விவரத்தையுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது போன்ற அனைத்து தகவலையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.